Hi friends, welcome to Jaya's Garden. எனக்கு வந்து கொத்து அவரையில் பல கிளை கொத்தவரை, அப்புறம் பல கிளை வெண்டை இதெல்லாம் வளர்க்கணும்னு ரொம்ப ஆசை. அந்த பல கிளையில் இருந்தால், ஏன்னா கொத்தவரை ஸ்ட்ரைட்டாக போகும், அப்படியே காய்ச்சிட்டு போயிடும். அது நல்லா உயரமாக 7 அடி போனோன்னா அப்படியே நின்றும் பார்த்தீங்களா. அப்போ பல கிளைகள் இருந்துச்சு அப்படின்னா நிறைய அறுவடை எடுக்கலாம், கூட கொஞ்ச நாள் அறுவடை எடுக்கலாமேன்னு சொல்லி எனக்கு பல கிளை வந்து வளர்க்கணுன்னு ரொம்ப நாள் ஆசை. அப்போ ஒருத்தங்க கிட்ட கேட்டிருந்தேன், 3 விதை கொடுத்தாங்க. ஸோ பத்திரமா வச்சுருந்தேன், எனக்கு அது வளராமல் போயிடக்கூடாது, ஏன்னா ரொம்ப ஆசை எனக்கு. ஸோ 3 விதை 3 தொட்டியில் போட்டேங்க. ஆனால் 2ல் தான் முளைச்சிருக்காங்க. ஸோ 2 முளைச்சிட்டாங்க. இப்போவும் தண்ணி ஊற்றும் போதெல்லாம் பயந்து பயந்து பத்திரமா ஊற்றுவேன். ஏன்னா இதெல்லாம் வந்து கிடைக்கிறது கஷ்டம். இதில் ஒருத்தங்க கேட்டாங்க, சாதாரண இதே நம்ம நல்லா உரம் கொடுக்கறதுனால நிறைய உயரமாக போச்சா, இது வந்து ஹைப்ரேட்டா அப்படிங்கிறாங்க. நாட்டு கொத்தவரைய ஹைப்ரேட்டாங்கிறாங்க. ஸோ மக்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து செடிகள் மேலே நாலேஜ் இருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. அது பழகிலைன்னொன்னா அச்சோ பழகிலை நம்ம ஊரில் கிடையவே கிடையாது, அது நாட்டு ரகம் கிடையாதுங்காங்க. நாட்டு ரகம் நிறைய இருக்குது, நமக்கு இப்போ மார்க்கெட்டில் வராததுனால அப்படி ஒன்று இல்லை அப்படின்னு நம்ம நினச்சிட்டு அழிய விட்டுட்டு இருக்கோம். ஸோ அழிந்து போன அரிய வகைகளை மீட்டு எடுக்கணுங்க. அதோட கடமை நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது. நம்ம இந்த காலத்தில் வந்தோம் வாழ்ந்தோம் அப்படின்னு இல்லாமல் நம்முடைய அடுத்த தலைமுறைகளுக்கு எல்லாத்தையும் நம்ம அறிமுகப்படுத்திட்டு போகணும். நம்ம தலைமுறையிலேயே நம்ம பல விஷயங்களை இழந்துட்டோம். அப்போ இருக்கிற கொஞ்ச நஞ்சத்தையும் இழந்து அவங்க ஒன்றுமே இல்லாமல் இருந்தால் எப்படிங்க? நம்ம அவங்களுக்கு கொடுத்துட்டு போகணும். நம்மளோட தாத்தாவும் பாட்டியும் பூட்டனும் பயன்படுத்தினதெல்லாம் நம்ம மீட்டு கொண்டு வந்து நம்மளோட குழந்தைங்க கையில் ஒப்படைச்சிட்டு போனால் அவங்க அழகாக இதை எல்லாத்தையும் பயிரிட்டு சாப்பிடுவாங்க. ஸோ அந்த கடமை நமக்கு இருக்குது. அதனால தாங்க இந்த விதை பரவலாக்கம் அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப சீரியஸாக சின்சியராக இலவசமாக பண்ணிகிட்ருக்கேன். அது என்னுடைய கடமையாக நான் நம்ம வாழ்நாளுடைய பெரும் கடனாக நான் நினைக்கிறேங்க. ஸோ நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகேங்களா? பிடிச்சிருக்கா என்னுடைய அந்த என்ன சொல்கிறது, என்னுடைய கருத்து பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் எனக்கு மோட்டிவேட் பண்ண மாதிரி இருக்கும். ஓகேங்களா?